மாண்பு பேரத்தில் மதுரை மேற்கு தொகுதியில் எந்த ஒரு கல்லூரியும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் மதுரையில் ஒரு அரசு கல்லூரி மகளிருக்காக மீனாட்சி அரசு கல்லூரி துவங்கப்பட்டது அதற்கடுத்து இதுவரை எந்த பகுதியிலும் தொடங்கவில்லை இன்னைக்கு பதினேழு லட்சம் மக்கள் வாழ்கிற மதுரையில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இதே கேள்வியை நான் இங்கே உயர்கல்வித்துறை அமைச்சராக அவர்கள் இருக்கும் இருக்கும்போது பொன்முடி அவர்கள் இருக்கும்போது இதே கேள்வியை கேட்டேன் உறுதியாக அந்த கல்லூரி அமைத்து கொடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார் ஆனால் அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பல தகவலை சொல்லியிருக்கார் ஆனால் அதெல்லாம் அரசு சுய உதவி பெறும் கல்லூரிகள் அங்கெல்லாம் கட்டணம் கூடுதல் அதே நேரத்தில் காமராஜர் பல்கலைக்கழக குறுப்பு கல்லூரி இருக்குன்னா அங்கேயும் கட்டணம் கூடுதல் அங்கேயும் அரசு ஆசிரியர்கள் இல்ல அங்க பயிற்று வைக்கிறது ஆசிரியர்கள் அந்த கல்லூரியை அரசு கல்லூரியாக சொல்லி முடிச்சு அரசு கல்லூரியாக மாற்றி கொடுக்கப்படும் என்று அதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்று ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் இருக்காங்க கல்லூரி நடக்கு மறுபரிசீலனை செய்வீங்களான்னு கேளுங்க பற்றாக்குறை பற்றாக்குறை ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது எனவே மாணவர் சேர்க்கை அதிகமாக இருக்கிறது எனவே இந்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்லூரிகளுக்கு கட்டணங்கள் அதிகமாக இருக்கு அரசு கல்லூரினா கட்டணம் குறைவாக மறுபரிசீலனை பண்ணுவீங்களான்னு கேக்குறீங்க மறுபரிசீலனை பண்ணி இது உறுதியாக ஏற்கனவே இங்கே வாக்குறுதி கொடுக்கப்பட்டது மாண்பு முதலமைச்சர் இருக்கும்போதே சொன்னார் எங்க முதலமைச்சர் செய்து கொடுப்பார் கொடுத்து கொடுப்பார் நிறைவேற்றி கொடுப்பப்படும் என்று சொல்லியிருந்தார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே நான்கு ஆண்டுகளில் கழக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரி கூட்டுறவுத்துறை மூலம் ஒரு கலை அரசு அறிவியல் கல்லூரி இந்து சமய அறநிலையத்துறை மூலம் சட்ட போராட்டம் நடத்தி நான்கு அரசு கலை அறிவியல் கல்லூரி என்று இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஏழு கல்லூரிகளை திறப்பதற்கு உத்தரவிட்ட அரசு நமது அரசு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறேன் என்று சொன்னார் மூத்த சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருந்தவர் கூட்டுறவுத்துறையை தன் கையில் வைத்திருந்தவர் தளபதி தலைமையில் கூட்டுறவுத்துறை கல்லூரி துவங்கும் போது அவர்கள் துறை அமைச்சராக இருந்தபொழுது அவர் தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி மாணவர்கள் நலன் கருதி நீங்கள் சொல்லுகின்ற இடத்தில் மாணவருடைய எண்ணிக்கை கல்லூரியினுடைய தேவை அறிந்து முதலமைச்சரிடம் கருத்து பெற்று உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை உறுப்பினர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொடுக்கிறேன் கூட்டுறவுத்துறை மூலமாக ஒரு கல்லூரி நீங்களே அமைத்திருக்கல கூட்டுறவுத்துறை என்பது சாதாரண ஏழை எளிய மக்களுடைய பணத்தில் சங்கத்தை உறுப்பினர்களை கொண்டு நடத்துறது எனவே நான் அதுக்குள் வரவில்லை என்னுடைய கேள்வி மட்டும் சொல்லுகிறேன் பத்து ஏக்கர் நிலம் இருக்கிறது அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது வசதியான இடம் ஆனா இதுவரை அரசு கல்லூரி ஆண்களுக்கான கல்லூரியே மதுரையில் ஆண்களுக்கான கல்லூரி இல்லை எனவே அரசு கல்லூரி மதுரையிலே அமைக்க வேண்டும் அதே நேரத்தில் பேரவைத் தலைவர் கூடுதலாக எங்களுடைய தொகுதியில் மேலும் இது வரைக்கும் ஒரு விளையாட்டு திடல் கூட இல்லை அதையும் கேட்டிருந்தேன் அது அமைத்து கொடுக்கப்படும் இரண்டே கோடியில் அமைக்கப்படும் என்று சொல்லி

இதே தான் வந்து ஏன் இல்ல அமைச்சர் அமைச்சர் சொல்லுங்க அமைச்சர் அமைச்சர் இல்ல செல்லூர் ராஜு கேள்வி நீங்க உட்காருக்க செல்லூர் பேரவைத் தலைவர் செல்லூர் பேசு செல்லூர் பேசுங்க பேரவைத் தலைவர்கள

பேரவைத் தலைவர்களே அருள் கூர்ந்து நான் ஏற்கனவே இங்க இதே சபையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உயர்கல்வித்துறை அமைச்சரால் வாக்குறுதி இந்த கேள்வி வந்திருக்கு நான் ஏற்கனவே அமைச்சர் உறுதி வந்திருக்காங்க மறுபரிசீலனை கேட்டாம இருக்க சரி மறுபரிசீலனை செய்து உடனடியாக அந்த பகுதியில் ஒரு அரசு கல்லூரியை ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கடந்த காலத்தில் கல்லூரிகளை அமைத்து தந்தீர்கள் தற்போது நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை தமிழக அரசின் சார்பில் முதல்வர் அமைத்து தந்திருக்கிறார் அதிலும் குறிப்பாக பேரவைத் தலைவர் அவர்களே முதல் ஐந்தாண்டில் உறுப்பினர் அவர்களுக்கு முதல் ஐந்தாண்டில் இருபத்தி கல்லூரிகள் நீங்கள் அமைத்தது அடுத்த அடுத்த மீண்டும் முதல் ஐந்தாண்டில் பதினெட்டு ஆனால் நான்கே ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை அமைப்பதற்கு உத்தரவிட்டவர் நம்முடைய முதலமைச்சர் எனவே கேளுங்கள் தரப்படும் என்ற கோரிக்கையை ஏற்று முதலமைச்சரிடம் உங்கள் கருத்தை சொல்லி பரிசீலித்து துறையின் ரீதியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்படும் என்பதையும் நீங்கள் கூட்டுறவுத்துறை மூலம் அதில் ஏற்படுகிற சிக்கலை சொன்னீர்கள் நீங்களே கல்வி அமைச்சரிடம் சொல்லி அதை செய்திருக்கலாம் என்பதையும் மாண்பு உறுப்பினர்களுக்கு எடுத்துச் சொல்லி மேற்கொண்ட பதிலை பேரவைத் தலைவராக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள் வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது பேரவை விதி நூற்றி பத்தின் கீழ் இல்ல நூற்றி பத்தின் கீழ் சி எம் நூற்றி பத்துகள் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று மாண்முக முதலமைச்சர் அவர்கள் அனுமதி கோரியுள்ளார்கள் அனுமதி அளிக்கப்படுகிறது மாண்முக முதலமைச்சர்கள் முதலமைச்சர் நூற்றி பத்து மிதின்னா அதுக்கு பிறகு உண்மையில உட்காருங்க ல உட்காருங்க எல்லாரும் எல்லாரும் அமைதியா இருக்கேன்